புதிய வானம் புதிய பூமி, புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓஹோ ஓஹோ லா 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 லா, ஓஹோ லா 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 லா. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவரெல்லாம் நலம் பெறுவா இந்த நம்பிக்கை பிறக்கிறது. பிறர் வர வேண்டும், ஒளி பெற வேண்டும், உந்தன் ஆசை துடிக்கிறது, உந்தன் ஆசை துடிக்கிறது. ஓஹோ லா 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 லா, ஓஹோ லா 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 லா. புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓ, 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 ஓ. லா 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 லா, ஓஹோ.